இந்த இடத்துல ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல, அந்த வேத வசனத்துல மிக முக்கியமான ஒரு சம்பவம் நம் காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக நடந்ததை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே வசனம் சொல்லுது, அவன் கையிலே ஒரு பட்டயம் கொடுக்கப்பட்டது. தூதன் கையில் பட்டயம் கொடுக்கப்பட்டால் என்ன அர்த்தம்? எல்லா விளக்கத்தையும் ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. தேடி கொண்டு கண்டுபிடிச்சு படிக்கணும், அவ்வளவுதான். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு.
மூன்று வருஷ பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு நேராக முறிந்தோட போக செய்யும் மூன்று மாத சங்காரமோ அல்லது மூன்று நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டம் பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
அந்த இடத்துல வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கொள்
தூதன் கையில் தானே பட்டயம் இருக்கணும், கர்த்தருடைய பட்டயம்னு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தூதனுடைய பட்டயம் என்று எப்படி அது வரும் அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா, அதே அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. பதினாறு,
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து,
கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையிலே பிடித்து. வசனம் தெளிவா இருக்குது. அந்த தூதன் அந்த பட்டயத்தை அன்னைக்கு எருசலேம் மேலே பிடித்திருந்தான் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? பதினாலாவது வசனம் வாசிங்க, ஃபோர்டீன்.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
வசனம் தெளிவா சொல்லுது, அந்த ஆவி அன்னைக்கு அந்த தூதன் தன் பட்டயத்தை கையில் நீட்டி இருக்கும்போது அந்த பட்டணத்தில் கொள்ளை நோய் வந்ததாக சொல்லப்படுகிறது. தூதன் பட்டயத்தை எங்கே நீட்டி இருக்கிறானோ அங்கே கொள்ளை நோய் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனம் எப்ப நிறைவேறுச்சு, எப்ப நடந்துச்சு அப்படின்னா, அதுக்கான மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் அல்லது மிக துல்லியமான ஒரு தீர்க்க தரிசனம் சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. நல்லா கவனிங்கள், இந்த வசனத்தை வாசியுங்கள். சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள். ஒன்று
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த எழுபது வருஷம் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று சொல்ல,
கரெக்டாக எழுபது வருஷம் கழிச்சு இந்த சம்பவம் நடக்கணும். மிக துல்லியமாக எருசலேமுக்கு எழுபது வருஷம் கழிச்சு இது நடக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரவேல் விடுதலையாச்சு. நேற்று நம்ம பார்த்தோம். சரியா எழுபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு சாரி மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எருசலேம் தலைநகராக மாறியது. அந்த காலகட்டத்துக்கு பிறகு எழுபது வருஷத்துக்கு பிறகு இது நடக்கணும். ஒரு தூதன் ஒரு பட்டயத்தை, ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம், இந்த ரெண்டத்தையும் சைமல்டேனியஸாக கையில் வச்சுக்கோங்க. ஒரு துல்லியமான, ஒரு மிக துல்லியமான ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். அதுக்கு தான் உங்களுக்கு சொல்றேன். மிக துல்லியமாக இருக்கு. சரியா எழுபது வருஷம் முடிஞ்சு ஒரு தூதன் அல்லது ஒரு கொள்ளை நோய் பூமி எங்கும் வரும். ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த பட்டயத்தை அவன் பூமியின் மேல் நீற்றியிருக்கிறான். பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. மிக துல்லியமாக எழுபத்தி ஓராவது வருஷம், எழுபது வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எருசலேம் தலைநகராக மாறியது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு கொள்ளை நோய் பூமியிலே புறப்பட்டது. உங்க எல்லாருக்கும் தெரியும். எழுபது வருஷம் முடிஞ்சு அந்த கொள்ளை நோயானது பூமி முழுக்க வந்தது. அந்த பட்டயம் பூமி முழுக்க நீட்டப்பட்டிருந்தது. அந்த கொள்ளை நோய் எப்படி மனுஷனை கொல்லும் அப்படிங்கிறதும் அங்கே ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. அத்தனையும் வேத வேதாகமத்திலிருந்து தான் நம்ம பார்க்கிறோம், வசனத்துக்கு வெளியவே இல்லை. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். கொரோனா வந்தபோது அது எப்படி பரவுச்சு, டிரான்ஸ்மிஷன் எப்படி ஆச்சு அப்படின்றத நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மிக துல்லியமாக ஒரு மனுஷன்ல இருந்து இன்னொரு மனுஷன் வழியாகத்தான் அது பரவுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர்ல கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் அது மனுஷனுக்கு டிரான்ஸ்மிஷன் ஆகுது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் கொரோனான்னு ஒரு வைரஸ் இருக்குன்னு இருக்கு. நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை இப்போவும் போய் கூகுளில் பார்க்க முடியும். நீங்கள் போய் அவங்க WHO உடைய ரிப்போர்ட்டில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன், அதாவது மனுஷனுக்குள்ளேருந்து இன்னொரு மனுஷனுக்கு அது பரவும் தொத்தும் அப்படிங்கிறத ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இதுக்கும் பைபிளில் நிறைய ஆதாரம் இருக்கு. இப்போ சொன்னால் ஒரு கூட்டம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இவங்க எப்படி இதெல்லாம் இவ்வளோ பர்ஃபெக்டாவா இருக்கும்? ஏன்னா தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி பண்ணார். நான் ஒரு பேரை சொல்ல விரும்பவில்லை. ஆராய்ச்சி பண்ணார். அவர் வந்து கிறிஸ்தவர் அல்ல, பைபிளுக்கு விரோதமானவர். ஆராய்ச்சி பண்ணிட்டு தானியேல்ல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களும் நடந்த சம்பவங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறார். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இத்தனை துல்லியமாய் ஒரு காரியம் நடக்குதுன்னா அது எப்படி தீர்க்க தரிசனமா இருக்கணும்? இவ்வளோ பர்ஃபெக்டாலாம் யாரும் தீர்க்க தரிசனம் சொல்லவே முடியாது. அதனால யாரோ தானியேல் பேர்ல அதை எழுதிக்கிட்டே வராங்க, நடக்க நடக்க எழுதிட்டு தானியேல் பேர்ல தீர்க்க தரிசனம்னு சொல்லியிருப்பாங்க, ஏன்னா இவ்வளோ பர்ஃபெக்டாலாம் நடக்காதுன்னு சொல்லி நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒரு புக் எழுதினார். அந்த புக்கை நானே படிச்சிருக்கிறேன். அவர் எழுதினார், சான்ஸே இல்லை, இப்படிலாம் நடக்கவே நடக்காது, ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதில் ஆண்டவர் என்னைக்கோ கொடுத்துட்டார். அவர் சொன்னதை அந்த நடக்கிற சம்பவங்களுக்கு முன்னாடியே தானியேல் மூலமாக எழுதப்பட்ட மனுஸ்கிரிப்டினுடைய காப்பீஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு. அதாவது இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு எத்தனையோ ஆயிரம் வருஷம் நூறு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ எடுத்து பார்த்தா அது முன்பதாகவே உரைக்கப்பட்டதுங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு. எதுக்கு சொல்றேன், சில விஷயங்கள் துல்லியமாய் நடக்கும்போது மோர் பர்ஃபெக்ஷன். நமக்கு என்ன தோணும்னா, இவ்வளோ பர்ஃபெக்டாவா விஷயம் நடக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் நான் இந்த சகரியா புஸ்தகத்தை கொஞ்சம் உட்காந்து தியானிச்ச போது அவ்வளோ பர்ஃபெக்டாக இந்த சம்பவம் நடந்திருக்குது. அவ்வளோ துல்லியமாக கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். எனக்கு நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது தரியு அரசாண்ட ரெண்டாம் வருஷம் சேபாத் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அப்படின்னு இருக்குது. பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இந்த சேபாத் மாதம் இருபத்தி நாலாம் தேதிங்கிறது பொதுவாக சேபாத் மாதம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இங்கிலீஷ் மாதத்தில் அது ஜனவரி மாதத்துக்கு கொண்டு வரும். பதினோராம் மாதம்ங்கிறது ஜனவரிக்கு தான் வரும். ஜனவரி மாசத்துல இருபத்தி நாலாம் தேதியில ஒரு சிவப்பு குதிரை உள்ள மனுஷன் மிருது செடிகளுக்குள்ள இருந்தா அந்த இரவிலிருந்து அது புறப்பட்டது அப்படின்னு அங்க இருக்கு. நீங்க சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க பார்ப்போம்.
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன்.
இந்த சிவப்பு குதிரை தான் ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் வசனத்துல இருக்கு. அது எப்ப நடந்துச்சு இந்த சம்பவம்? தீர்க்க தரிசனமா இருக்கு. எப்பன்னா பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சேபாத் மாதம்னு கொடுத்திருக்கிறார். வெறும் பதினொன்னு இல்ல, சேபாத் மாதம் ஆகிய இஸ்ரவேலுடைய சேபாத் மாதம் நமக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அப்படிங்கிறது நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். நான் இந்த வசனத்தை பார்த்த பிறகுதான் போய் கூகுளில் சர்ச் பண்ணேன். பார்த்தபோது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் ஆரம்பிச்சதாக அங்கே போட்டிருக்கிறாங்க. ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க பரவி இருக்கு. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, ஒன் டு ஒன். நீங்க மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். குவாரண்டைன் அப்படிங்கிற வார்த்தையை மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தனித்திரு, விழித்திரு, விலகியிரு, இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க புறப்பட்டது, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக இந்த கொள்ளை நோயானது காத்து வழியாகவோ தண்ணி வழியாகவோ பரவல, வெறும் மனுஷன் வழியா மட்டும் பரவுச்சு. பரவி உலகம் முழுக்க அங்க இருக்கு ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. நீங்கள் அறிந்திருக்கிறபடி கொரோனா பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம காலத்தில் நடந்ததான ஒரு அடையாளம் இது. இயேசு மத்தேயு இருபத்தி நாலுல உங்களுடைய வருகைக்கு அடையாளம் என்னன்னு கேட்டபோது கொள்ளை நோய்கள் அப்படின்னு கொடுத்திருக்கிறார், கில்லிங் டிசீஸ் அப்படின்னு இருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கொரோனா எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போச்சோ, ஏறக்குறைய நூத்தி எண்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேல போயிருக்கிறது. எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போச்சோ எல்லா நாட்டிலையும் மரணத்தை கொண்டு வந்திருக்கிறது. அது மரணம் இல்லாத நாடே கிடையாது. ரெண்டே ரெண்டு தீவுகளில் தான் மரணம் வரல, அந்த ரெண்டு தீவுக்கும் கொரோனா போகலை, அவ்வளோதான். மற்றபடி எல்லா நாடுகளுக்கும் இந்த கொரோனாவின் மூலமாக மரணம் வந்திருக்கு. எத்தனையோ கோடி பேர்கிட்ட செத்து போயிருக்கிறாங்க. நமக்கு அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாமே இருக்கிறது. ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொன்ன அந்த தீர்க்க தரிசனமானது மிக துல்லியமாக இந்த கொரோனா வருவதற்கு, ஆன இப்போதான் நமக்கு அது பேர் கொரோனா, அதுக்கு முன்னாடி கொள்ளை நோய் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக இந்த தீர்க்க தரிசனம் புறப்பட்டு உலகம் முழுக்க பரவுச்சு. யோசித்து பாருங்க, இவ்வளவு துல்லியமான ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. உரைக்கப்பட்டது மட்டுமல்ல, அந்த காரியத்தை ஆண்டவர் தெளிவாக எழுதி நம்ம கையில கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் இதை வாசிச்சிருக்கிறோம்? வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரத்துல ஆவியானவர் திருப்பி திருப்பி ரெண்டு அதிகாரத்திலையும் சொல்லுவார். ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்துல திருப்பி திருப்பி சொல்லுவார்.